நாளன் செய்யும் வினைதாளன் செய்யும் என நாடி வந்த கோன் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம் யோகி ராம்சரத் குமார் யோகி ராம்சரத் குமார் யோகி ராம்சரத் குமார் ஜெயகுரு ராயா அன்பார்ந்த கடவுளொரு டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத கடைசி மாதம் பங்குனி மாத ராசி பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க கிரக நிலைகளை பார்ப்போம் இந்த பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி மேஷத்தில் குரு பகவான் சந்திர பகவான் இருக்கிறார்கள் கல்லியில் கேது பகவானும் மகரத்தில் செவ்வாய் பகவானும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் சூரியன் புதன் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள் இது அன்றைய கிரக நிலைகள் மாறுதல்கள் என்பது உட்பட்டது அப்போ செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் மகரத்தில் இருக்கிறார் அடுத்த ரெண்டு வாரம் வந்து கும்பம் சென்று பலன்களை தர இருக்கிறார் அதுபோல் சுக்கர பகவான் முதல் ரெண்டு வாரம் கும்பத்திலையும் கடைசி ரெண்டு வாரம் மீனத்திலையும் இருந்து சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார் இதில் சந்திர பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கு ரெண்டே கால நாள் இருந்து இப்போது ஆரம்பத்தில் மேஷத்தில் இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிஷபம் வரை அதாவது பன்னெண்டு கிரே ராசியை கடந்து மறுபடியும் ரிஷபம் வந்து பலனை தர இருக்கிறார் இதில் புத பகவானை பற்றி நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா புத பகவான் வந்து கதியில் இருக்கிறார் ஏற்கனவே அங்கே நீச்ச நிலை இப்போ வக்ர நிலையில் இருக்கிறார் சொன்னால் அப்போ உச்சம் பெற்ற பலனை தரக்கூடிய ஒரு நிலையில் புத பகவான் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த பங்குனி மாதத்தில் ரெண்டு விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குனி பதினொன்று பௌர்ணமி திதி வருகிறது அதுபோல் பங்குனி இருபத்தாறு அமாவாசை திதி வருகிறது இந்த ரெண்டு நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள் கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம் கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி சனி பகவான் ஆட்சி மூலத்திரிகோண வீடு இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கிறார் ஒரு கிரகம் அதாவது இந்த சனி பகவான் மறுபடியும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இருபத்தி ஏழு வருஷம் ஆகுங்க அப்போது இந்த இருபத்தி ஏழு வருஷம் ஆகும் மறுபடியும் வர்றதுக்குன்னு சொன்னால் அப்போ அந்த கிரகங்க இருக்குதுன்னு சொன்னால் ராசிநாதனுங்க இருந்தால் நல்லது தானே செய்வார் உங்கள் நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் என்ன எல் கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் ஆனால் எல்லா ராசிநாதனும் ராசியில் வந்து அமர்ந்தால் அப்படி ஒரு அமக்கலாம் ஆனால் சனி பகவான் மாத்திரம் அந்த அவருடைய ராசிக்கு வந்தாலும் அது ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தபோதிலும் உழைப்பை மட்டுமே நம்பக்கூடியவர்கள் நீங்கள் சொந்த ராசிக்கு இந்த சனி பகவான் அவ்வளவாக தீய பலன்களை தரமாட்ட ஏன்னா நீங்கள் உழைக்க உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள் இல்லையா இதில் பாருங்கள் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் சதயம் புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கிய இந்த ராசி இந்த ராசியை பொறுத்தவரையிலையும் இன்றைக்கி ராசியில் யார் இருக்காங்க ஆரம்பத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அங்கே இருக்கார் சுக்கர பகவான் முதல் பதினஞ்சு நாள் இருக்கார் செவ்வாய் பகவான் கடைசி பதினஞ்சு நாள் அங்கே வந்துடுறார் அப்போது சு சுக்கரன் செவ்வாய் சனி பகவான் மூன்று கிரகங்களுடைய செயல செயல்திறன்கள் இருப்பதால் உங்களை பொறுத்தவரையில் லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம் ரெண்டாம் இடத்துலையும் சுக்கரன் உச்சநிலை பெறுகிறார் லட்சுமி கலாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் மா வார அதாவது கடைசி ரெண்டு வாரம் ராசியில் வந்து அமர்கிறார் இது மாபெரும் சிறப்பு அதனால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள் செவ்வாய் பத்துக்குடியவனே ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார் அப்போ காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கடைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் தனியார் துறையில் பணிபுரிபவர்கள் விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் பணிபுரிபவர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்க எல்லாேருக்குமே இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஒரு திருப்பு முனை கண்டிப்பாக ஏற்படுமா கண்டிப்பாக ஏற்படும் சிறப்பாக இருக்கும் உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார் அங்கே என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதியும் அங்கே வந்துடுறார் சூரியன் புதனும் இருக்கிறார் அப்போ குடும்பத்தில் வந்து இந்த ராகு இருக்கிறதால குடும்பத்தில் வருமானம் இருக்கும் சுபீட்சம் இருக்கும் செல்வ செழிப்பு இருக்கும் இப்போ குடும்ப மேன்மை இருக்கும் இருந்தாலும் ராகு இருக்கிறதால ஒத்தருக்கு ஒத்தருக்கு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் அப்படி ஏதாவது வரும் கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை மற்ற குடும்ப உறுப்பினர்களும் எச்சரிக்கையாக இருக்கணும் அதாவது நேரம் நல்லா இருக்கும்போது ரெண்டில் இருக்கிற ராகு உங்களை பெரிய லெவலில் ரீச் பண்ணணும் ஒரு ஆசிரியராக இருக்கீங்க இல்லை ஒரு வழக்கறிஞராக இருக்கீங்க இவ்வளோ நாளாக எங்கே போக இருந்த இவ்வளோ பிரமாதமாக ஆர்குமெண்ட் பண்ணுறேன் அப்படின்ற அளவுக்கு பேசுவாங்க ஆனால் நேரம் சரியில்லைன்னு போது ஒரு சொல் வெல்லும்னா வெள்ளு சக்சஸ் ஆனால் ஓகே ஒரு சொல் கொல்லும்னு எதாவது பிரச்சனை வந்ததுன்னு இங்கே ஒரே ஒரு சொல்லால் பிரச்சனை ஆகி ஒன்றும் இல்லாமல் போனால் சரித்திருத்தின்னு நம்ம பார்க்குறோம் அதனால் ரெண்டு லாக் இருந்தால் டைம் இஸ் த ஃபேக்டர் நேரம் நல்லா போது எல்லாம் சரியாகும் நேரம் சரியில்லைன்னா ஜருக்காகும் அதனால் பேசுவதில் எச்சரிக்கை தேவை மற்றபடி கணவன் மனைவி மட்டுமில்லை மற்ற குடும்ப உறுப்பினர்கிட்டையும் எச்சரிக்கையாக இருக்கணும் மூணாம் இடத்துல கே வந்து குரு பகவான் இருக்கிறார் இளைய சகோதர பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தைரிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் தைரியஸ்தானத்தில் குரு இருக்கிறார் சகோதர பாவத்தில் குரு இருக்கிறார்னா சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் எடுக்கின்ற முயற்சி இமாலய வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடைய சுக்கரன் பதினைஞ்சு தேதிக்கு பிறகு உச்சநிலை பெறுகிறார் பதினஞ்சு தேதி வரைக்கும் ராசியில் இருக்கிறார் அதுக்கப்புறம் ரெண்டாம் இடத்துல போய் உச்சம் அடைக்கிறார் அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் வீடு அலங்காரம் பண்ணுறது வீடு பெயிண்ட் பண்ணுறது இந்த கலைத்துறையில் அதாவது ஆர்ட் ஆர்ட் டைரக்டர் ஆர்ட் இது கலை நயம் நயனம் மிக்கவர்கள் ஓவியர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு கால காலகட்டம் சினிமா கலைஞர்கள் தொலைக்காட்சி கலைஞர்கள் இவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க ஒரு அப்போ ஒரு சைன் பண்ணி ஒரு ஒப்பந்தம் சைன் பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போறீங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ஐந்தாம் இடத்த அதிபதி இரண்டில் நல்ல நிலையில் இருக்கிறார் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் சாதிக்கப் போகிறீர்கள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா குரு பார்வை கோடி நன்மை நண்பர்களால் ஆதாயம் நட்பு வட்டாரங்கள் விரிவடையும் கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் பயக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அது இதுவாக அமைகிறது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது ஏழாம் இடம் சிறப்பாக இருப்பதால் நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் அக்கம் பக்கம் எதிரோடு பக்கத்தோடு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடம் சிறப்பாக இருக்கிறதால திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் எட்டாம் இடத்தில் கேது இருக்கார் இது உண்மையிலேயே ஒரு மைனஸ் தாங்க இந்த வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருங்க தேவையில்லாத பிரச்சனையில் மூக்க நுழைக்காதீங்க பஞ்சாயத்து இல்லை நான் அவங்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் கட்சியில் அது உங்களுக்கே விபரீதமாக மாறிவிடும் அதனால் விழிப்புணர்ச்சி தேவை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது எட்டாம் இடம் சரியில்லைன்றதால கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருங்க பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்க வழிபாடு பண்ண நல்லா நல்லாயிருக்கும் துர்கியை வழிபாடு பண்ணிங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு நல்லது நிறைய சுபீட்சங்கள் நிறையா நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம் ஒன்பதாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது மிக சிறப்பு பாக்கியஸ்தானம் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு பிரயாணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் நிச்சயமாக உயர்கல்விக்காக போகிறீங்க உத்தியோகத்துக்காக போகிறீங்க இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க எதுக்கு போனாலும் உங்களுக்கு சாதிக்க முடியும் இல்லை இதுக்கெல்லாம் போலீங்க நாங்கள் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேருக்கு தான் போகிறோம் அதுவும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும் தந்தையால் அனுகூலம் தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் அப்படின்னு சொல்லலாம் சிறப்பான ஒரு அம்சம் இருக்கிறது பத்தாம் இடத்தை உங்களுக்கு சனி பகவான் பார்க்குறார் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான உழைப்பு தேவைப்படுகிறது எட்டவர் ட்யூட்டினா பத்து அவர் வேலை பார்ப்பீங்க எஃபோர்ட் அதிகமாக போடணும் மேலா வேலை பார்க்க முடியாது இருந்த போதிலும் நீங்கள் சிறப்பாக இன்புட் இருக்கணும்னு சொன்னால் அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா அப்போ நீங்கள் அதிகமாக உழைப்பு சிந்துறீங்கன்னு சொன்னால் அப்போ அதிகமான வருமானம் கண்டிப்பாக வரத்தானே வரும் அப்போ பதினோராம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறாருன்னா சொந்த தொழிலில் நல்ல லாபத்தை ஈட்டுவீர்கள் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் சலுகைகள் கிடைக்கும் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக அமைகிறது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னார் இந்த பதினோராம் இடம் மிக மிக சிறப்பு எண்ணிய செயல் ஈடேறுகிறது எல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது மூத்த சகோதரர்களால் ஆதரவு உண்டு அப்படின்னு சொல்லலாம் பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார் அது சுப செலவு செலவுன்னா செவ்வாய் வந்து இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்லது நடக்கும் அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போவீங்க அது சுப செலவு அதே நேரத்தில் வீடு வாங்க மன வாங்க தோட்டத்துறவு வாங்க இதெல்லாம் சுப செலவு ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் ப பதினொன்று பன்னெண்டு பதிமூணு சந்தராசிரம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க சாதிக்க முடியும் சம்பாதிக்க முடியும் சந்தோஷமாக இருக்க முடியும் சந்திராஷ்டம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு தலைக்கு வர பிரச்சனை தலைப்பாயோட போகுங்க இதில் குரு பார்வை பாருங்கள் மூணு குரு மூணாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்தை பார்க்குறார் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும் அதே நேரத்தில் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார் பாக்கியமான ஒரு சூழல் பதினோராம் இடத்தை பார்த்து தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது லாபமயம் அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் உங்களை பொறுத்த இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் அதாவது நிதித்துறையாகட்டும் நீதித்துறையில் பணிபுரியும் அன்பர்களாகட்டும் அனைவர்களுக்குமே ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம் சின்ன லேத் பேக்கிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய அதில் தொழிலாளிகள் தொழிலாளிகளாகட்டும் இல்லை முதலாளித்துவமாக எல்லோருக்குமே ஒரு சிறப்பான ஒரு அம்சம் சிறப்பான ஒரு மாதமாக இது விளங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது மறுபடியும் சொல்கிறோம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு சந்திராசிரம நாட்களில் எச்சரிக்கை தேவை இந்த மாதம் சாதிக்கப் போகிறீர்கள் சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது நன்றி வாழ்க வளமுடன் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்